ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 27வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு ஜீவ ஊற்றாய் இருக்கிறது. எப்படிப்பட்ட மரண கண்ணிகள் நம் வாழ்க்கையிலே வந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமானது அது எல்லா மரண கண்ணிகளை உடைத்து போடுகிறதா இருக்கிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த உலகத்திலே அநேகர் மரணத்தை குறித்த ஒரு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, எப்படி ஆகுமோ, என்ன ஆகுமோ, என்னுடைய இறுதி காலம் எப்படி இருக்குமோ, நான் இறந்து விடுவனோ என்று சொல்லி, இந்த வியாதியிலே மரித்து விடுவனோ என்று சொல்லி, இந்த தலைவலி வேறு விதமாக மாறிவிடுமோ என்று சொல்லி ஒவ்வொரு வியாதியை குறித்து பயத்தோடு இருந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த அதிகாலையிலே சொல்லுகிறார், மரண கண்ணிகளுக்கு நீங்கள் தப்பலாம். எப்படி தப்பலாம் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுகிற பொழுது. தாவீது சொல்லுகிறான், எனக்கும் மரணத்திற்கும் ஒரு அடி தூரம் தான் இருந்தது என்று சொல்லி. சவுல் ஈட்டியை எறிகிற பொழுது பாருங்கள், அந்த ஒரு அடி தூரத்தில் இருந்து கர்த்தர் அவனை விலக்கி மரணத்திற்கு தப்புவித்தார். தேவ ஜனமே, அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கிற தேவன் அவர். எப்படிப்பட்ட பலவான் நம்மை எதிர்த்து யுத்தம் பண்ண வந்தாலும் கூட, நம்மை சாகடிக்கலாம் என்று சொல்லி நினைத்தாலும் கூட, இதோ சாப்பாட்டிலே விஷம் கலந்தாலும் கூட கர்த்தர் சொல்லுகிறார், எதுவும் உன்னை சேதப்படுத்தாது, நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறார். கொள்ளை நோய் வரலாம் இந்த உலகத்திலே, யுத்தங்கள் வரலாம், பஞ்சங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், எல்லா வியாதிகளும் வரலாம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற ஜனங்கள் மரண கண்ணிகளுக்கு தப்புகிறவர்களாய் இருக்கிறார்கள். எதுவும் அவர்களை சேதப்படுத்தாது. எனவே தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடவுங்கள். மரண கண்ணியெல்லாம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதை குறித்தே நீங்கள் இதோ நினைக்காதபடிக்கு தேவனை மாத்திரம் நினைத்து நீங்கள் இதோ பிரயாணத்தை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் இந்த அதிகாலை நேரத்திலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்றாய் இருக்கிறது, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொன்னீரே ராஜா. உமக்கு பயந்த ஆண்டவரே நாங்கள் நடக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் என்று பயத்தோடு இந்த உலகத்திலே வசனத்திற்கு நாங்கள் நடுங்க கர்த்தர் கிருபை கொடுங்க. இதனால் எல்லா மரண கண்ணிகளுக்கும் நாங்கள் தப்ப கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.